ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் தங்கமே. நான் சொல்வதை நம்பி ஒரு முறை கேட்டுவிடு. செல்வமே, வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறது என்று மட்டும் புலம்பி விடாதே. எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் வாழ்க்கையை கடந்துதான் ஆகணும். ஒரு படி கீழே இறங்கினால் இன்னொரு படி உன் வாழ்க்கைக்கு துணையாக உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கும் என்றுதான் அர்த்தம். கண்மணியே, உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருவதுதான். சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சிலது உனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாகவும் இருக்கத்தான் செய்யும். இதை நீ வாழ்க்கைன்னு சொல்லிடலாம். ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாக ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வதுதான் மிக மிக கஷ்டம்தான். இப்போ இந்த கடினத்தை தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தும் நடத்தி வைப்பவன் நான் தான். என் பாதையில் என் கையை பிடித்து கொண்டுதான் நீ நடக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ, அதிலும் நான் உன்னை சோதித்து கொண்டுதான் இருந்தேன். ஆனாலும் அதில் எழுந்து நடை போட்டாய், வீர நடை போட்டாய், வெற்றி நடை போட்டாய் தங்கமே. நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனது எல்லா கவலைகளிலுமிருந்தும் நான் நிச்சயமாக விடுவித்து விடுவேன். நீ எனது பிடியில்தான் இருக்கிறாய். உனது எல்லா கவலைகளிடமிருந்து எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். இன்று இரவுக்குள் அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள்தான் தங்கமே என்று அதிலிருந்து மீண்டு மென்மேலும் வளர்ச்சி அடையப் போகிறாய் உன் வாழ்க்கையில். யாரெல்லாம் உன்னை பார்த்து ஏளனமாக பார்த்தார்களோ அவர்களுக்கு முன் தலை நிமிர்ந்து வாழப் போகிறாய். வெற்றி உன்னை நாடி வரும் நேரம் இது. உன் கஷ்டத்தின் கெடுபிடியில் இருந்து கொண்டிருந்தாய். அதனால் நிறைய அவமானப்பட்டு விட்டாய், அசிங்கப்பட்டு விட்டாய். போராட்டத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருந்தாய். இந்த போராட்டத்தை தாண்டி இப்போது வெற்றி களத்தில் இறங்கப் போகிறாய். யோசித்துப்பார் என்று காலையோடு நீ நினைத்தாய். நாம் அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து எப்போது விடுபடப் போகிறோம் என்று துடித்தாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது தங்கமே. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள் உன் சுற்றங்கள், உன் நட்புகள், உன் உறவுகள்.
பின்பார் விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இனி கலங்கக்கூடாது. கஷ்டங்கள் மறைந்து இரட்டிப்பு நன்மை, ஒன்றல்ல இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை நிச்சயமாக ஒருவர் மூலம் நான் அனுப்பி உள்ளேன். பார், அனுப்பி வைத்த நபரால் உன் கஷ்டங்கள் தீரப்போகிறது. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறப் போகிறது. உன் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் மட்டும்தான். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியை தரப்போகிறது. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். நான் அடைய வைக்கப் போகிறேன் தங்கமே, செல்வமே. யாராவது உன்னை தேவையில்லாமலும் செய்யாத தவறுக்கு உன்னை குறை சொல்லி காயப்படுத்தினால் அந்த சொல்லுக்காக வருந்தாதே. மனதைரியத்தோடு உன் கடமைகளை செய். உன் பொன்னான நேரத்தை இவர்களுக்காக வீணாக்கக்கூடாது. இதுவரை உன் மனதில் இருந்த துக்கம், தோல்விகள், வலிக்கு எல்லாம் முடிவுறும். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என உன்னை விட்டு சென்ற உறவுகள் நினைக்கப் போகிறார்கள். கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். அவர்களாலும் கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு செயலை செய்யும் போது தோற்று விடுவோம் என்று மட்டும் நினைக்காதே. வெற்றி பெறுவேன் என்று உன்னை நீயே நம்பு. உன் விரலால் சுட்டிக்காட்டி உன்னால் முடியும் என்று நீயே சொல்லிக்கோ. நீயே உன் மதிப்பை குறைத்து எடை போட்டு விடாதே. தோல்வி ஏற்பட்டால் என்ன, அதை அனுபவமாக எடுத்துக்கோயே. வெற்றி பெற்றால் கூட அதை பெரிதாக எண்ணக்கூடாது, கொண்டாடக்கூடாது. கர்வம் வந்துவிடும். உன் வாழ்க்கையில் இருக்கும் குறைகளை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை நீ பார்க்கவே முடியாது. என் முயற்சிகள் தோற்றுப் போகிறதே சாயப்பா என்று மனம் தளர்ந்து விடக்கூடாது. என் நாமத்தை உன் மனதில் சொல்லிக்கொண்டே மீண்டும் நம்பிக்கையோடு கடந்து வா. பெரிய ஆலமரத்தின் விதை கூட மண்ணில் புதைந்தால்தான் எழ முடியும். உன் விடாமுயற்சிகளை பார்த்து தோல்வி கூட விரைவில் தோற்றுப்போகும். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்கிக் கொள்வேன். இன்று இரவு இருந்த இடம் தெரியாமல் வந்த வழியே உன் கஷ்டம் மறைந்து போகப் போகிறது. ஒரு அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ ஆச்சரியப்படப் போகிறாய்.
இப்போதுள்ள சூழ்நிலையை நான் அனுமதித்தது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தத்தான். இன்று இரவுக்குள் உன் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விடுவேன். என்னை நம்பு. இதனால் நல்ல எதிர்காலம் அமையப் போகுது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், தடங்கல்கள் வரத்தான் செய்யும், தடைகள் எதிர்ப்புகள் வரத்தான் இருக்கும். அதை தாண்டி வருவதுதான் உன் கெட்டிக்காரத்தனம் இருக்கிறது தங்கமே. என்னால் முடியாது சாயப்பா என்று நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் இப்போது செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன் விடாமுயற்சி உன்னை வெற்றியை நோக்கி இழுத்துச் செல்லப் போகிறது. உன் கடின உழைப்பு உன் கஷ்டத்தையே கரைக்க வைக்கப் போகிறது. உன் சந்தோஷத்தில் இனி கிடைக்கும் உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷத்தை பார்க்கப் போகிறாய். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும். உடல் வலிமையுடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவன் தான் பலசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன். கஷ்டத்தை கரைத்து விடுங்கள் சாயப்பா என்று சொன்னினாயே, அது இன்றோடு கரைத்து விடுவேன். கஷ்டம் நீங்கி நீ விரும்பிய வேலை கிடைக்கும். வாழையடி வாழை போல் இனி உன் குலம் தழைக்கப் போகிறது. உனக்கான புது வழி கிடைத்துவிடும் என்று நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். கஷ்டத்தை மறந்துவிடு, காணாமல் போய்விடும். நம்பிக்கையோடு இரு. உன் உடல்நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. உன் உடல்நிலை சீரில்லாமல் என்ன போக மாட்டேங்குது?
எடுமா.
பயமாக இருக்குல்ல, ஏதோ திணறிக்கிட்டு இருக்க. அங்கிட்டு வெளியே விளக்கமாறு வச்சு தள்ளுவோம். வெளியே தள்ளி விட்டு.
ஓடிக்கிட்டே இருக்குல்ல.
இனி எதற்கும் பயப்படாதே தங்கமே. கஷ்டங்கள் விலகி உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. ஒரு அதிசயம் நடக்கப் போகுது, அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.